தமிழ் மொழி பாடம் கற்கும் உரிமை கல்வி அமைச்சால் ஒருபோதும் மறுக்கப்படாது. டிக்டாக்கில் குண்டர் கும்பலை விளம்பரித்த ஆறு பேர் கைது. ஈராயிரத்து இருபத்தைந்து சுங்கைப்புத்தானி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் தைப்பூச வசூல் ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ரிங்கேட் ஐம்பது சென்ட். வடகடலில் எண்ணெய் கப்பல் மற்றும் சரக்கு கப்பல் மோதல், பெரும் தீ விபத்து. உலக புகழ்பெற்ற ஹனோய் ரயில் தெருக்களில் இனி சுற்றுப்பயணத்திற்கு தடை. தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கிய பாடங்களை போதிக்கும் விவகாரத்தில் பள்ளிகள் கல்வி அமைச்சின் சுற்றறிக்கையை பின்பற்ற வேண்டும். தலைமை ஆசிரியர்களுக்கும் பள்ளி முதல்வர்களுக்கும் அதனை நினைவுபடுத்துமாறு அனைத்து மாநில கல்வி இயக்குநர்களையும் அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. பள்ளிகளில் கூடுதல் பாடங்களாக தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கிய வகுப்புகள் குறித்து பத்திரிகைகளிலும் டிக்டாக் வீடியோக்களிலும் வைரலாகியுள்ள விவகாரம் தொடர்பில் அமைச்சு இந்த நினைவூட்டலை விடுத்துள்ளது. மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை எடுத்து படிக்க வாய்ப்பு வழங்குவதில் அமைச்சு உறுதியாக உள்ளது. அதன் காரணமாகத்தான் பன்முக மலேசிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் பள்ளிகளில் தமிழ் மொழி உள்ளிட்டவை கூடுதல் பாடங்களாக போதிக்கப்படுகின்றன. தமிழ் பள்ளிகளில் முக்கிய பாடமாகவும் எஸ்கே எனப்படும் தேசிய பள்ளிகளில் கூடுதல் விருப்ப பாடமாகவும் தமிழ் மொழி போதிக்கப்படுகிறது. தேசிய இடைநிலை பள்ளிகளிலும் மாணவர்கள் தமிழ் மொழியை கற்கும் உரிமையும் ஒருபோதும் மறுக்கப்பட்டதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு கல்வி சட்டத்திற்கு ஏற்ப குறைந்தது பதினைந்து மாணவர்களின் பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டால் இடைநிலை பள்ளிகளில் தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியமும் கூடுதல் பாடங்களாக போதிக்கப்படலாம். அதற்காக தமிழ் மொழி ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை தருவித்தல், தமிழ் பள்ளிகளுக்கான ஆதரவு என பல்வேறு நடவடிக்கைகளை அமைச்சு எடுத்து வருகிறது. பாடங்களில் தமிழ் மொழி பாட ஆசிரியர்களுக்கான காலி இடங்களும் உரிய முறையில் நிரப்பப்பட்டு வருகின்றன. எனவே பாட அட்டவணையில் செய்யப்படும் மாற்றங்கள் குறித்து பள்ளி நிர்வாகங்கள் பெற்றோர்களுக்கு உரிய முறையில் தெரிவிக்க வேண்டும். முன்னேற்பாடுகளை செய்ய இந்த தகவல் தொடர்பு சுமூகமாக இருப்பது அவசியமாகும் என அமைச்சு நினைவுறுத்தியது. இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட சுங்கைப்புத்தானி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் தைப்பூச விழாவினை முன்னிட்டு அதன் மூலம் கிடைக்கப்பட்ட மொத்த வசூல் ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ரிங்கேட் ஐம்பது சென்ட் என தேவஸ்தான நிர்வாகம் நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தது.
இந்த ஆண்டு தைப்பூச விழாவில் இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோரு பக்தர்கள் பால்குடங்கள் ஏந்தி வந்ததாகவும் பன்னிரண்டு ரதகாவடிகளும் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து அர்ச்சனை சீட்டுகளும் ஐநூற்று அறுபத்து மூன்று காவடி சீட்டுகளும் இரண்டாயிரத்து எழுநூற்று பதினைந்து முடிக்காணிக்கை சீட்டுகளும் தகவல் மையத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற நன்கொடை பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு எனவும், அதோடு தனிநபர் நன்கொடைகள், சங்காபிஷேகம், பொருள்கள் ஏலம், உபயங்கள் என ஆக மொத்த வசூலாக ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ரிங்கெட் ஐம்பது சென்ட் கிடைக்கப்பெற்றதாக தேவஸ்தானத்தின் பொருளாளர் நா பத்மநாதன் தெரிவித்தார். சுங்கைப்பத்தானி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் நூற்றி ஏழாம் ஆண்டு தைப்பூசம் சிறப்பாக நடைபெற்றதற்கு பொதுமக்களின் ஆதரவு மிகவும் சிறப்பாக அமைந்ததாக தேவஸ்தானத்தின் தலைவர் பே ராஜேந்திரன் கூறினார். பிரதமரின் அரசியல் செயலாளர் சான் மிங் காய், கெடா மாநில மந்திரி பசார் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வாங் சியாசேன், கெடா மாநில காவல்துறை அதிகாரிகள், கோலமுடா மாவட்ட காவல்துறையினர், தேவஸ்தானத்தின் அறங்காவலர்கள், நன்கொடையாளர்கள், உபயக்காரர்கள், தொண்டர்கள் ஆகியோருக்கும் நமது நன்றியினை ராஜேந்திரன் தெரிவித்துக் கொண்டார். டிக்டாக்கில் குண்டர் கும்பலை விளம்பரப்படுத்தியதன் வினையாக ஆறு ஆடவர்கள் சிலாங்கூரின் பல்வேறு மாவட்டங்களில் கைதாகியுள்ளனர். உளவு பார்த்து கடந்த வாரம் நடத்திய அச்சோதனைகளில் இருபது முதல் நாற்பது வயதிலான அந்த அறுவரும் கைதானதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார்கான் கூறினார். கோம்பாக்கில் கைதான ஆடவர் போதைப்பொருள் உட்பட பனிரெண்டு குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பது அம்பலமானது. ஆறு விசாரணை அறிக்கைகள் திறக்கப்பட்டதில் காஜாங்கில் கைதான நபர் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுவிட்டது. எஞ்சிய ஐவர் மீதும் விசாரணை தொடருவதாக டத்தோ உசேன் தெரிவித்தார். எந்த தளமாயினும் குண்டர் கும்பல் கலாச்சாரத்தை பரப்பும் தரப்பினரை அடையாளம் கண்டு நடவடிக்கை எடுப்பது தொடரும் என்றார் அவர். சட்ட நடவடிக்கையாக மட்டுமல்லாமல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் இச்சோதனைகள் நோக்கமாக கொண்டுள்ளன. காரணம், கைதானவர்களில் சிலர் குண்டர் கும்பலை விளம்பரப்படுத்துவது சட்டப்படி குற்றம் என்றோ கைது செய்யப்படுவோம் என்றோ அறிந்திருக்கவில்லை என டத்தோ உசேன் ஒமார்கான் கூறினார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
பிரிட்டனின் கிழக்கு யோர்க்ஷரில் உள்ள வடகடலில் ஒரு சரக்கு கப்பல் எண்ணெய் டாங்கி கப்பலுடன் மோதியதில் பெரும் தீ ஏற்பட்டுள்ளது. அதில் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மூன்று கப்பல்கள் வாயிலாக கரைக்கு கொண்டு வரப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டனர். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது பெருந்தீயை அணைப்பதிலும் மீட்பு பணிகளிலும் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதற்கு ஹெலிகாப்டர்கள் மற்றும் படகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. எண்ணெய் டாங்கியிலிருந்து அடர்த்தியான புகை வெளியேறுவதும் தீ கொழுந்துவிட்டு எரிவதும் வைரலான வீடியோக்களில் தெரிகிறது. கப்பல்கள் மோதி கடலில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறித்த கவலையும் எழுந்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
வியட்நாமின் முக்கிய சுற்றுலா ஈர்ப்பாக இருக்கும் ரயில் தெருக்களுக்கு இனியும் சுற்றுப்பயணங்களை ஏற்பாடு செய்ய வேண்டாம் என சுற்றுலா நிறுவனங்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. ஹனோய் சுற்றுலாத்துறை அக்கோரிக்கையை முன்வைத்துள்ளது. கெஃபே கடைகள் செயல்படும் ரயில் தெருக்களில் விபத்துகள் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கு தத்தம் பணியாளர்கள் மத்தியில் விழிப்புணர்வை அதிகரிக்குமாறும் அவை அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அங்கு பாதுகாப்பு விதிமுறைகளை மீறுவோரை அடையாளம் கண்டு உரிய தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹனோயில் லீ டுவான், ட்ரேன்பூ, சூடோங் மற்றும் புங்ஹோங் தெருக்களை இணைக்கும் இரண்டு கிலோமீட்டர் நீள ரயில் தெருவானது உலக புகழ்பெற்ற சுற்றுலா இடங்களில் ஒன்றாகும். அங்கு ஒரு குறுகிய தண்டவாளத்தை ஒட்டிய இரு புறங்களிலும் கடைகளும் வீடுகளும் இருக்கும். சிறு வியாபாரிகள் தண்டவாளத்தின் மேல் கடைகளை திறந்திருப்பார்கள். ரயில் வரும்போது கடைகளின் கூரைகள் உள்பக்கமாக மூடப்பட்டு பல்கனிகளில் மக்கள் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்ப்பர். அப்போது ரயில் அப்பகுதியை கடந்து செல்லும் அழகை காண்பதற்கும் அனுபவத்தை பெறுவதற்குமே ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுப்பயணிகள் அங்கு கூடுகின்றனர். இரு புறங்களிலும் ஏராளமான காஃபி கடைகள் அமைந்திருப்பதால் காஃபியை அருந்திக் கொண்டே ரயில் தங்களை கடந்து செல்வதை காண முடியும். இதனாலேயே சுற்றுப்பயணிகள் மத்தியில் அப்பகுதி புதிய ரயில் தெரு காஃபி என்றும் அறியப்படுகிறது. ஆனால் உள்ளூர் வாசிகளும் சுற்றுப்பயணிகளும் ரயில்வே நடைபாதைகள் மட்டுமின்றி தண்டவாளங்களிலும் கூட்டமாக இறங்கி விடுவதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே எந்த ஓர் அசம்பாவிதமும் ஏற்படாதிருக்க ஹனோய் சுற்றுலாத்துறை அந்நடவடிக்கையில் இறங்கியுள்ளது.